நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 700க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பாவகத்தை குருவும் பார்க்கின்றார், சனியும் பார்க்கின்றார். அப்படி என்றால் எப்படி பலன் எடுப்பது? ஒரு பாவகத்துக்கு, ஒரு வீட்டிற்கு குரு பார்வையும் கிடைக்கின்றது, அதே நேரத்துல சனி பார்வையும் கிடைக்கின்றது. அப்படி என்றால் நம்ம எப்படி சார் பலன் எடுக்கிறது அப்படிங்கிறதாங்க இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கிறோங்க. பொதுவாகவே குரு பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்துமே வலுப்பெறக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். எந்தெந்த பாவகத்தெல்லாம் குரு பார்க்கின்றாரோ, குரு சுபகரகம், அவர் எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்கின்றாரோ அந்த இடத்தினுடைய தன்மையை வலுப்படுத்துவார், அந்த இடத்தினுடைய தன்மையை அதிகரிப்பார். ஆனால் சனி பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்துடைய தன்மைகளையும் என்ன பண்ண சுருங்க செய்வார், அந்த இடத்தினுடைய பாவகத்தை பாதிக்கவே செய்வார் அப்படி சொல்லலாம். இப்ப ஒட்டுமொத்தமா ஒரு பாவகத்தை சுபகரமும் பார்க்குது, பாவகரமும் பார்க்குது. இது குரு சனி அப்படின்னே இல்லைங்க, பொதுவாகவே ஒரு சுபகரமும் பார்க்குது அல்லது பாவகரமும் பார்க்குது. அப்ப எப்படி சார் பலன் எடுப்பது? உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகத்துல கன்னி லக்னம், ஏழாம் இடத்தை சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்க்கின்றார்னு வச்சுங்க. ஏழாம் இடத்தை சனி தன்னுடைய, அதாவது அப்படின்னா சனி எங்க இருப்பாரு அப்படின்னா கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெற்ற நிலையில் சனி இருக்கின்றார். தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். அதே நேரத்துல விருச்சக ராசியில குரு இருக்கார். கன்னி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் விருச்சக ராசியில நட்பு பெற்று இருக்கார். அவருடைய பார்வையும் அதே ஏழாம் இடத்தில் கிடைக்கின்றது. அப்ப ஏழாம் பாவகத்தை குருவும் பார்க்கின்றார், சனியும் பார்க்கின்றார். இந்த இடத்துல எப்படி சார் பலன் எடுக்கிறது? அப்ப இந்த இடத்துல திருமணம் விரைவாக நடக்கும் என்று எடுக்கலாமா, அல்லது திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும், குரு பார்வையில் நன்றாக இருக்கும் என்று எடுக்கலாமா, அல்லது சனி பார்த்ததால் திருமணம் சீக்கிரமாக நடைபெறாது, திருமண வாழ்க்கை நன்றாக இருக்காது என்று எடுக்கலாமா? எந்த அடிப்படையில் நாம் பலன் எடுக்கலாம் அப்படின்னா, முதலில் பாவத்துவம் பிறகு சுபத்துவம் என்றால் எப்போதுமே ஒரு பாவகத்தை பாவகரகம் பார்க்குது, அதே பாவகத்தை சுபகரகம் பார்க்குது அப்படின்னா முதலில் அந்த பாவகத்தின் வழியான தீமைகள் அல்லது கெடுபலன் விளையும், அதற்கு பிறகு அந்த பாவகத்தின் வழியான நல்ல பலன் விளையும். ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் தாமத திருமணத்தை, தாமத கணவன் மனைவி அமைப்பை ஏற்படுத்துவார். ஆனால் குரு பார்வையும் இருப்பதால் நிச்சயமாக திருமணம் நல்ல விதமாகவே சிறப்பாகவே நடைபெறும். ஆனால் எப்படி நடைபெறும்? இந்த இடத்துல சனி பார்வை இல்லாம குரு பார்த்தால் அதனுடைய தன்மையை வேறு. சனி பார்வையும் அந்த ஏழாம் பாவத்தை கிடைத்து குரு பார்வையும் ஏழாம் பாவத்தை கிடைக்கும் போது தாமதமாக போராடி சற்று, அதாவது நிறைய இடங்கள்ல பார்த்து இறுதியாக அந்த வரன் அமையக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். அப்போ ஒரு பாவகத்துக்கு முதலில் எந்த விஷயம் செயல்படும் அப்படின்னா முதலில் பாவத்துவம் தான் செயல்படும். அதன் பிறகு அதற்கான சுபத்துவம், அதற்கான நல்ல பலன்கள் அங்கே விளையும் அப்படின்னு எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒருவருடைய ஜாதகத்துல ஐந்தாம் இடத்தை சனியும் பார்க்கின்றார், ஐந்தாம் இடத்தை குருவும் பார்க்கின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐந்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் தாமத புத்திர பாக்கியம், அதே நேரத்துல குருவும் பார்ப்பதால் கண்டிப்பாக 100% குழந்தை கிடைத்தே தீரும். சனி பார்ப்பதால் என்ன பாயிண்ட் நீங்க எடுக்கலாம்? தாமதமாக நடக்கும் என்று எடுக்கலாம். இரண்டாம் பாவகத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? தன ரீதியான விஷயங்கள்ல நிறைய போராட்டங்களை, தன்னுடைய கல்வி ரீதியான விஷயங்கள்ல, வாக்கு தொடர்பான விஷயங்கள்ல நிறைய போராட்டங்களை அவர் கொடுப்பாருன்னு அர்த்தம். அதே நேரத்துல குருவும் பார்க்கும் போது போராட்டத்திற்கு பிறகு அவர் வெற்றியை தருவார் என்ற அமைப்பு அங்க வந்துரும். மூன்றாம் பாவகத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார். மூன்றாம் என்ன அர்த்தம்? தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், புகழ் கீர்த்தி ஸ்தானம். அப்ப அந்த இடத்த சனி பார்க்கின்றார். அப்படின்னா தன்னுடைய புகழுக்காக, தான் புகழ் பெறுவதற்காக கடுமையாக அவர் போராடுவார். குரு பார்வையும் மூன்றாம் இடத்திலே கிடைப்பதால் இறுதியில் அந்த போராட்டத்தில் வெற்றியை பெறுவார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துரும். நான்காம் பாவகத்தை குருவும் பார்க்கின்றார், சனியும் பார்க்கின்றார். எப்படி சார் பலன் எடுக்கிறது? நான்காம் பாவகத்தை சனி பார்க்கும்போது தாய் வழி உறவுகளிலேயே ஆரம்பத்திலே கடுமையான போராட்டங்களும் கஷ்டங்களும், தன்னுடைய வீடு வண்டி வாகனம் அமைவதில் கடுமையான போராட்டங்களை கஷ்டங்களை ஏற்படுத்துவார். இறுதியில் குரு பார்வையும் அங்கே கிடைப்பதால் நிச்சயமாக அதில் ஒரு வெற்றியை தருவார் அப்படிங்கிற பாயிண்ட் நீங்க எடுத்துக்கலாங்க. ஆறாம் பாவகத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார். ஆறாம் பாவகத்தை சனி பார்த்தால் கடன் இல்லை, வம்பு இல்லை, வழக்கு இல்லை, நோய் இல்லை என்ற அமைப்புல குரு பார்வை இருப்பதால் கடன் எல்லை மீறிய கடனாக இருக்காது. கடன் உண்டு என குரு பார்க்கிறதுனால கடனோ சில நோய் தொந்தரவுகள் இருக்கும் தான். ஆனால் சனி பார்வையும் இங்கே இருப்பதால் எல்லை மீறிய கடன், எல்லை மீறிய நோய் இருக்காது அப்படிங்கிற பாயிண்ட் நீங்க வந்துடணும். எட்டாம் இடத்தை சனியும் பார்க்கின்றார், குருவையும் பார்க்கின்றார். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், சனி பார்க்க கூடாது. அதே நேரத்துல குருவும் பார்க்கின்றார். இந்த அமைப்புல ஆயுள் சமான விஷயங்கள்ல அடிக்கடி தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். உடல் ரீதியான விஷயங்கள்ல மருத்துவ செலவினங்கள் அவருடைய வாழ்க்கையை தொடர்ச்சியாக இருக்கும். இருப்பினும் குரு பார்வையும் எட்டாம் இடத்திலே கிடைப்பதால் நிச்சயமாக அந்த ஆயுள் என்பது தீர்க்க ஆயுளை கொடுக்கும். ஒன்பதாம் பாவத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார். எப்படி சார்? ஆரம்பத்துல தந்தை தந்தை வழி உறவுகள்ல பெரிய ஆதரவு இல்லைனாலும் பின்னாலே அதற்கான ஆதரவு கிடைக்கும், பின்னாலே அதற்கான பாக்கியம் கிடைக்கும் என்ற பாயிண்ட் வருங்க. பத்தாம் இடத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார். அப்படின்னா பத்தாம் இடம் ஜீவனம், ஆரம்பத்திலே ஒரு நல்ல ஜீவனம் அமைவதில்ல, நல்ல பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து பெறுவதில் ஒரு போராட்டத்தை கொடுத்தாலும் இறுதியில் அதில் வெற்றியை கொடுப்பார். காரணம் அந்த குருவின் பார்வை. 11ஆம் இடத்தை சனியும் பார்க்கின்றார், குருவின் பார்க்கின்றார். அப்படின்னா என்ன அமைப்பு? 11ஆம் இடம் என்பது சகோதர வழி ஆதரவு, தன்னுடைய அபிலாஷைகள், தன்னுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை சனி பார்க்கும்போது அந்த ஆசைகள் நிறைவேற்றுவதில் கடுமையான போராட்டத்தை தருவார். இருப்பினும் குரு பார்வை இருப்பதால் இறுதியில் தன்னுடைய ஆசையை அவர் நிறைவேற்றிக் கொள்வார் என்ற அமைப்பு வருங்க. 12ஆம் பாவகத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார். அப்படின்னா என்ன அமைப்பு? 12ஆம் பாவகத்தை பொதுவாக சனி பார்த்தால் அந்த இடத்துல விரய செலவினங்கள் அடங்கி இருக்கும். அதாவது எல்லை மீறிய செலவினங்களை அவர் செய்ய மாட்டார். ஏனென்றால் தன வருவாய் இருக்காது அப்படிங்கிற பாயிண்ட் ஒன்று. குருவும் பார்க்கும் போது நிச்சயமாக அவர் பின்னாளில் நிறைய செலவினங்களை செய்யக்கூடிய அளவில், நிறைய வருவாய் ஈட்டக்கூடிய அளவில் அவர் வருவார் அப்படிங்கிற பாயிண்ட் உண்டுங்க. லக்ன பாவகத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார் அப்படின்னா லக்ன பாவகத்தை சனி பார்க்கும் போது ஒரு ஜாதகர் கடுமையான போராட்டங்களை தொடர்ச்சியாக அட்டன் பண்ணிட்டே இருப்பாரு. அதே நேரத்துல குரு பார்வை இருக்கும்போது அந்த போராட்டத்திற்கு பிறகு பின்னாளில் ஒரு 35-40 வயதுக்கு பிறகு அவர் ஒரு நல்ல வளர்ச்சியை, நல்ல ஒரு ஏற்றத்தை நோக்கி பயணிப்பார் என்ற அமைப்பு வந்துருங்க. அப்போ ஒரு பாவகத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார் என்ற அமைப்புல முதலில் பாவத்துவம் செயல்பட்டு பிறகு சுபத்துவம் செயல்பட்டு இறுதியில் வெற்றி காணக்கூடிய தன்மையை தருவார் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறகு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.